அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. Today ஒரு நியூ கலெக்ஷன் தாங்க. நம்ம Hammer மாடல் வந்து பருப்புண்டாக வந்து கொண்டு வந்திருக்கிறோங்க KARAIKUDI ஸ்டைலில். லாஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்தது வந்து சைடு மட்டும் Hammer வச்சு நம்ம கொண்டு வந்துங்க. பாட்டம் வந்து Hammer இல்லாமல் கொண்டு வந்தால் இந்த டைப்பில் வந்து நம்ம ஃபுல்லாகவே Hammer யூஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. அடி பாட்டம் கொண்டு எல்லாமே Hammer டைப்பில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. ஒரு ஃபாஸ்ட் மூவிங்குன்னே சொல்லலாங்க. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுனா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருந்தது, எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோங்க. இந்த டைம் வந்து ஃபுல்லாகவே Hammer டைப்பில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. அடிபாட்டம் முத கொண்டு இந்த ஃபுல் செட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து இந்த டைம் வந்து ஒரு கரண்டி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ப்ரைஸ் வந்து 1199 மட்டுங்க. லாஸ்ட் டைம் கொடுத்த ப்ரைஸுக்கு இந்த டைமும் கொடுக்குறோங்க. WhatsApp order தாங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வந்து கிடைக்காதுங்க. ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கே ப்ராடக்ட்டுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.